Kavin வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா வேல்டெக் காலேஜ் கிட்ட நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். பக்கத்துலேயும் ஒரு காலேஜ் இருக்குது. இது ஒரு பாலிடெக்னிக் காலேஜ். இங்கே முன்னாடி வந்து ஒரு 80 ஃபீட் ரோடு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்போசிட்லேயே வந்து எல்லாமே இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான், நல்லா டெவலப்டு ஏரியா. நம்ம இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரோன் வியூ பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அங்கே இருக்குது. 4 கிரவுண்டு. நம்ம உள்ளே போய் ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ட்ரோன் வியூ பார்க்கலாம் எப்படி இருக்குது. ஹை டென்ஷன் லைன் வந்து கிராஸ் ஆகுது. பட் ஆனால் பிளாட்டில் கிராஸ் ஆகலை, பிளாட்டுக்கு வெளியில் தான் போகுது, ரோட்டில் தான் போகுது. அது ஒரு இஷ்யூ கிடையாது. பக்கத்துலேயும் பாருங்கள், இந்த எல்லாமே கம்பெனிஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. வேர் ஹவுஸு, குடோனு, கம்பெனிக்காக நீங்கள் இடம் பார்த்துட்டு ஒரு 4 கிரவுண்டு பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். நம்ம உள்ளே போய் ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ட்ரோன் வியூ நம்ம பார்த்துட்டு வரலாம்.
ரொம்ப பக்கத்துலேயே இருக்குன்றது நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 4 கிரவுண்டு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட்லேயும் ரோடு இருக்குது, பேக்லேயும் ரோடு இருக்குது, சைட்லேயும் ரோடு இருக்குது. அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங்னு பண்ணிக்கலாம். ஈஸ்ட்லேயும் ரோடு இருக்குது, நார்த்லேயும் ரோடு இருக்குது, வெஸ்ட்லேயும் ரோடு இருக்குது. 3 பக்கம் ரோடு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இது நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ரோடு மேலே தான் ஹைடென்ஷன் லைன் போகுது, அது ஒரு இஷ்யூ கிடையாது. இதில் பிளாட்டு மேலே போகல, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இங்கேருந்து ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் ஆகுது. 120 அடி ஃப்ரண்டேஜ், 120 அடி ஃப்ரண்டேஜ். லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 80 அடி. நல்ல ப்ராப்பர்ட்டி. பட் இப்போதைக்கு இது வண்டியில் அங்கே போயிட்டு இருக்குது, பிளாட்டு காலியாக இருக்கிறதால. ஆக்சுவலாக ரோடு வந்து அப்படி போயிட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி கட் ஆகும். கமர்ஷியலாக எல்லாமே நீங்கள் வந்து இங்கே பண்ணலாம். இல்லை ஒரு நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நான் கட்டிக்க போகிறேன், பக்கத்துலேயே சிட்டிக்குள்ளேயே எனக்கு வேணும்னாலும் தாராளமாக ஃபார்ம் ஹவுஸ்க்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய இப்போ வந்து வேர் ஹவுஸ் பிஸ்னஸ் தான் இங்கே. இண்டஸ்ட்ரியல் ஷெட்டு தான் நிறையா இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு ஷெட்டு மாதிரி கட்டி ரெண்ட்டுக்கும் கொடுக்கலாம். இதான் இங்கே மார்க் பண்ணியிருக்காங்க. இந்த கல்லுலேருந்து அந்த கல் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்காங்க. அப்படியே அங்கே ஒரு கல் மார்க் பண்ணியிருக்காங்க, அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இது பக்கத்தில் தான் ரோடு, இதுதான் ரோடு. பட் இவங்க மார்க் பண்ணி ப்ராப்பராக ஃபென்ஸ் போடாம விட்டுட்டாங்க. ஃபென்ஸ் போட்டுருந்தாங்க அப்படின்னா யாரும் வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. காலியாக இருக்கிறதால ரோடு மாதிரி அப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க. பின்னாடியும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்து கமர்ஷியல் ஷெட்டு தான் இருக்குது. எல்லாமே கம்பெனி தான் இருக்குது உள்ளே. அது மாதிரி உங்களோட வேர் ஹவுஸை இங்கே லொக்கேட் பண்ணிக்கலாம். அழகாக கண்டெய்னர் ஈஸியாக வந்து நிற்கும் உங்களுக்கு. பின்பக்கம் ஒரு ரோடு, இது ஒரு ரோடு, இது ஒரு ரோடு, முன்னாடி பார்த்த ஒரு ரோடு, 3 பக்கம் ரோடு இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. அது ஒரு plus point. North east west, north east corner, பின்னாடியும் ஒரு ரோடு இருக்குது வெஸ்ட்டு சைடில். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, patta land, 4 ground property, 120க்கு 80 size. Price என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2800 ருபீஸ் கோட் பண்ணுறாங்க. 2800 rupees per square feet quote பண்ணுறாங்க. Slightly negotiable. 4 ground, 2800 rupees. நல்ல ஒரு 3 பக்கம் ரோடு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி.